லைவ் அப்டேட்டு T T F அஞ்சாவது டாஸ்கில் தீபக் அண்ணன் வந்து வெளியேறி இருக்காரு. அவர் வந்து எப்படி வெளியேறினார் அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அதாவது தீபக் அண்ணன் ஓடி போய் வந்து ஃபோன் எடுக்கிறாரு. Bigg Boss வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. இந்த மாதிரி வந்து அஞ்சு லிட்டர் தண்ணியை வந்து ஆறு நிமிஷத்துக்குள்ளே குடிக்கணும் அப்படிங்கிறதான் அந்த டாஸ்க்கு. அந்த டாஸ்க்லேயே வந்து தீபக் அண்ணன் சொல்லிடுறாரு, இந்த மாதிரி வந்து Raanav தான் வந்து தண்ணி குடிக்க போகிறான் அப்படின்னு சொல்லி யோசிக்காமல் வந்து சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் எல்லாம் டிஸ்கஷன் பண்ணும்போது மேக்ஸிமம் எல்லோரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ தான் வந்து இவன் சாப்பிட்டான், நிறையா தயிர் சாப்பிட்டான், நிறைய ப்ரெட்டு சாப்பிட்டான், சிக்கன் வேறு அதிகமாக சாப்பிட்டான், சாப்பாடு வேறு அதிகமாக சாப்பிட்டான், அதனால் இவனால் முடியாது அப்படின்னு சொல்லி சௌந்தர்யாலாம் சொல்கிறாங்க. அதில் பவித்ரா என்ன ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா, நான் குடிக்க என்னால் வந்து அஞ்சு லிட்டர் தண்ணியை வந்து குடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பவித்ரா சொல்கிறாங்க. சௌந்தர்யா கூட சொல்கிறாங்க. எல்லாருமே ஆர்வம் காட்டுறாங்க. ஆனாலும் தீபக் அண்ணன் என்ன பண்ணுறாருன்னா, அவர் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒத்த காலில் வந்து நின்ட்டார். அது பார்த்தாலே தெரியுது அவனால் வந்து குடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஆல்ரெடி ஃபுல் லோடாக இருக்குல்ல, எப்படி அவனால் குடிக்க முடியும், முடியலை. ஆனாலும் இவர் என்னென்னா தீபக் அண்ணனுக்கு Raanav மேலே ஒரு நம்பிக்கை, குடிச்சிருவா அப்படின்னு சொல்லி. அது அவனும் கான்ஃபிடண்ட்டாக இருக்கான், நான் குடிச்சிடனா குடிச்சானா அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் அந்த ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க, அந்த தண்ணியை வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு ஒரு அரை லிட்ரு ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிருப்பா அப்படி எடுத்து அவனால் அதனால் முடியலை. இங்கே ஏன்னா ஃபுல் லோடு வந்து உள்ளே ஏற்றிருக்கான். அதான் அங்கே பார்க்குற சௌந்தர்யா முத்துக்குமரன் எல்லாம் சொல்கிறாங்க, ஃபுல்லாக லோடு ஏற்றிட்டு எப்படி தண்ணி குடிக்க முடியும், வாய்ப்பே இல்லை. அதுக்கு வந்து பவித்ரா ஒரு இருந்தால் கூட ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியை குடிச்சிருப்பாங்க. இவன் கடைசி வரை என்ன அப்படின்னா ஒரு ஒன்றும் பெருசாக குடிக்கலை, ஒரு ஒரு லிட்டர் தான் அவன் ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் தான் குடிச்சிருப்பான். குடித்ததை பூரா வாந்தி எடுத்துட்டான். இது வந்து இதான் வந்து பிரச்சனையாக இருக்குது. இந்த டாஸ்கில் வந்து தீபக் அண்ணா வெளியே போனதுக்கு காரணம் Raanavும் கிடையாது, தீபக்குடைய தவறான செலெக்ஷன் தான். ஏன்னா மற்றவங்களுக்கு ஏன்னா சொல்கிறாங்கல்ல, இவன் நிறையா சாப்பிட்ருக்கான் அவனால் முடியாது அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் கேட்காம இவன் பண்ணால் அவன் வந்து எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தான், நம்ம குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பல தடவை வந்து வாந்தி எடுத்தான். ஐயோ அதான் பார்க்கவே முடியல, எல்லாம் தலையில் கை வச்சு இதே விட்டுறா விட்டுறா போதும்டா, ஏன்டா வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்க, வாந்தி முடியாதுடா, டைம் வேறு ஆறு நிமிஷம் தான் இருக்குது, எப்படி குடிக்க முடியும், ஒரு டம்ளர் ஃபஸ்ட்டு குடிக்கிறான், அப்புறம் டம்ளரில் ரொம்ப கஷ்டமான ஒரு டாஸ்க் தான். Raanav மேலேயும் தப்பு இல்லை, தீபக் அண்ணன் தான் செலெக்ஷனில் தப்பு பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.